அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை 22/8/2024. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று நமது தாமரை நாடக மன்றம், நமது தாமரை நாடக மன்றம் லட்டூர். லட்டூர் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்திலிருந்து கல்பாக்கு ரூட்ல போனீங்கன்னா லட்டூர், அதாவது மதுராந்தகத்திலிருந்து கருங்குழி பக்கத்திலேயே கல்பாக்கு ரூட்ல தாமரை நாடகமன்றத்தினால் லட்டூர் என்ற கிராமத்தில் இன்று நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம், செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குப்பை நல்லூர். குப்பை நல்லூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர். உத்தரமேரூர் கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. குப்பை நல்லூர் என்ற இடத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் திருப்புலிவனம். திருப்புலிவனம் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர் பக்கத்தில் திருப்புலிவனம்னு கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. இன்று மனோ நாடக மன்றம், நமது மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளேரி அம்மன் கோவில் வாலாஜாபாத். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத்தில் வெள்ளேரி அம்மன் கோவில் என்ற இடத்தில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம், புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர். கொளத்தூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துலேருந்து நம்ம உத்தரமேரூர் ரூட்ல போனீங்கன்னா களக்காட்டூர் கூட்டு ரோட்டிலிருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கொளத்தூர் என்ற இடத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம், நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்னையன் சத்திரம். சின்னையன் சத்திரம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து மீனாட்சி ஹாஸ்பிட்டல் பேக் சைடு போனீங்கன்னா சின்னையன் சத்திரம் என்ற இடத்தில் இன்று இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காரப்பட்டு. காரப்பட்டு இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா போலூர் டு செங்கு ரூட்ல காஞ்சி கூட்டு ரோடு போய் கேட்டீங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. காரப்பட்டு காலனி, காரப்பட்டு காலனி என்ற இடத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இரவு இத்தனை நாடக மன்றங்களுக்கு நாடகம் இருக்கின்றது. நாளைக்கு தாமரை நாடக மன்றம் கேன்சல் ஆகிது. இன்னும் பல மன்றங்கள் இருக்குது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்கிரீனில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணவும். உங்களுக்கு சிறந்த முறையில் நல்ல மன்றத்தை ஒப்பந்தம் செய்கின்றேன். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் கிராம பொதுமக்களுக்கும் என் உயிருக்கு மேலான கலை ரசிகர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்க, அனைவருக்கும் ஃபார்வர்டு பண்ணுங்க. அப்பதான் அனைவருக்கும் தினமும் நம்ம போடுற வீடியோ லைவாக கிடைக்கும். நாடக கலைக்கு வாழ்த்துடுங்க. நல்லதோர் வணக்கம். அன்புடன் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.